PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்காக சோளிங்கரிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். மாவீரன் வழக்கறிஞர் திரு எஸ் சக்கரவர்த்தி, வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் அவர்களின் படுகொலையை கண்டித்து அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சோளிங்கர் வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக தற்போது கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. அதற்காக மாவட்டம் முழுவதிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் முழுவதும் இருந்து பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் தற்போது சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். இதையே நேரலையில் PRD தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.